பசுமை விவசாயம் சேனல் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க விழுப்புரத்துல ஒரு விவசாய நிலத்தை தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறது வந்து palm oil தாங்க. அது அறுவடை பண்ணியிருக்காங்க. அந்த அவரோட விவசாய நிலத்துல தான் நிக்கிறோம். இது ஒரு அதிசய பயிருங்க. எதுக்காக அப்படி இதை அதிசய பயிர் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கமே வந்து இலவசமா கண்ணு தராங்க. இதை பராமரிக்கிறதுக்கு 3 வருஷத்துக்கு 10,500 10,500 10,500 தராங்க. அதே மாதிரி இதுல வந்து பூச்சி நோய் தாக்குதல் இல்லைங்க, விலங்குகள் பிரச்சனை இல்லைங்க, திருட்டு பயம் இல்லைங்க. விற்பனைனா அவங்களே வாங்கிக்கிறாங்க. அதாவது இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு 14,500 ரூபா வந்து டன்னுக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இதே அடுத்த வருஷம் 17,500 அதிகம் அதே விலைக்கு தராங்க. இன்கேஸ் வந்து இது விலை கம்மியாகி ஒரு 10,000க்கு போச்சுன்னா அதே முதல்ல சொன்ன அதே 14,500க்கு இந்த விலையை தராங்க. விற்பனை பிரச்சனைன்றதே இந்த பயிரில் இல்லைங்க. அதனால தாங்க இது அதிசய பயிர்னு சொல்றேன். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த palm oil சாகுபடி பண்ணிட்டு இருக்க அந்த நிலத்தை தாங்க போக போறோம். அங்க போயிட்டு இதோட நடவு முறையை தாங்க பார்க்க போறோம். ஏன்னா போன வீடியோல இலவசமா எப்படி கண்ணு வாங்கலாம் அப்படின்றத பத்தி போன வீடியோல பார்த்தோம். அதோட வீடியோட லிங்க் வேணும் அப்படின்னு நினைச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அது லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோல இதோட நடவு முறையை பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளே போலாம். வணக்கம் ரமேஷ்.
வணக்கம்.
போன வீடியோல வந்து நம்ம வந்து இலவசமா வந்து உங்களோட கோத்ரேஜ் கம்பெனி வந்து கவர்மெண்ட் பண்ண அலைஞ்சு விவசாயிகளுக்கு வந்து இலவசமா கண்ணு தரீங்க, எப்படி தரீங்க அப்படின்னு பார்த்தோம்.
ஆமா.
இன்னைக்கு இந்த வீடியோல வந்து இந்த நீங்க கொடுத்த கண்ணை சாகுபடி செஞ்ச இந்த நிலத்துக்கு வந்திருக்கோம்.
ம். ஆமா.
இந்த நிலத்தை பத்தி நம்ம பார்ப்போம். எப்படி என்ன கண்ணு நட்டுங்க, எப்படி க்ரோ இருக்கு, அதை பத்தி நம்ம பார்க்கலாம்.
ம். ஓகே.
சரி, இது முழுக்க எத்தனை ஏக்கர்?
இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கார்டன் வந்து பார்த்தோன்னா 80 ஏக்கருங்க. ம், ம். ஸோ ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தோன்னா 56 கன்றுன்னு சொல்லிட்டு ஒரு 30 அடிக்கு ஒரு கன்று நட்டுருக்காங்க. ட்ரையாங்கிள் மெத்தட், முக்கோண வடிவில் நட்டுருக்காங்க.
நடும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணாங்க? எவ்வளவு அடி குழி எடுக்கணும்?
ஸோ 2க்கு 2 குழி எடுப்போம். குழி எடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம நார்மலாக நம்ம தேங்காய் செடி நடுறோம் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி தான் நட போகிறாங்க.
ஆமா, நட்ட உடனே என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் நம்ம?
ஸோ நட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தா நார்மலாக நம்ம டிஏபி கொடுப்போம் சார். அது கூட வந்து பார்த்தா நம்ம எரு தொழு உரம்லாம் சொல்கிறீங்க இல்லையா, மாட்டு எரு அதெல்லாம் உரம் கொடுப்போம் சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக இரிகேஷன் கரெக்டாக பண்ணிட்டு வரணும் சார். மற்றபடி தேவை கிடையாது எதுவும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற டோஸில் என்பிகே ஃபெர்டிலைசர் சொல்லி யூரியா பொட்டாஷ்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உரம் கொடுத்தாலே போதுமானது.
சரி, நான் உங்ககிட்ட ஆரம்பத்துல ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்.
எல்லா விஷயமும் கேட்டால் ஒரு விஷயம் இது என்ன ரகம்? இது
இது வந்து பார்த்தோன்னா இதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா தெனீரான்னு சொல்லுவோம்.
தென்னீரா?
ஆமாம், தெனீரா.
இது palm oil இந்த ஒரு ரகம் தான் இருக்கா?
இதில் 2-3 ரகம் இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ரகம். சேம் டைம் வந்து பார்த்தோன்னா இதனால விவசாயிகளுக்கு நல்ல லாபமான ஒரு ரகம். அதனால இந்த ரகத்தை இந்தியா கவர்மெண்ட் நமக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க.
எதை வச்சு சொல்றீங்க இது நல்ல லாபகரமான ரகம் அப்படின்ட்டு?
இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஒரு ஃப்ரூட் எடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் சதை.
எதை சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், இதுதான் வந்து பார்த்தோன்னா ஃப்ரூட்ஸுங்க. இது வந்து காயாக இருக்குது சரிங்களா.
ம் ம்
ஸோ இந்த பழத்தில் வந்து பார்த்தோன்னா சதை பகுதி சொல்லுவோம் இல்லையா. இப்போ மாங்காய் பார்க்குறீங்களா, மாங்காயில் வந்து பார்த்தா சதை பகுதி எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு பல்ப்பு கிடைக்கும் இல்லையா.
ம் ம் ஆமா ஆமா.
அதே மாதிரி இந்த பழத்தில் சதை பகுதி அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தோன்னா சிபிஓன்னு சொல்லி கூட் palm oil கிடைக்கும். ஸோ அந்த பர்பஸ்க்காக இந்த வெரைட்டியை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தோன்னா 2 வெரைட்டிலேருந்து உருவாக்கப்பட்ட ஒரு வெரைட்டி.
என்ன ரெண்டு ரகத்தை இணைச்சி இந்த ரகம் பண்ணி?
இது வந்து பார்த்தோன்னா டியூரா அண்ட் ஃபெசிபேரா அப்படிங்கிறது 2 வெரைட்டிங்க.
ஓ,
அந்த 2 வெரைட்டியை பயன்படுத்தி அகைன் வந்து ரெண்டு வெரைட்டிலேருந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த தென்னீரா அப்படின்ற ஒரு வெரைட்டி.
இந்த தண்ணீரா இது ஒரே ஏக்கர்ல 53 செடி அப்படின்னீங்க. அடிக்கடி ஒரு 30 அடி இடைவெளி. எதுக்கு இவ்வளோ அடி வேணுமா?
இதில் நிறைய விஷயங்கள் யோசிக்க வேண்டியது இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து 53 இல்லை 56 கண்ணுங்க. சரிங்களா?
ஏக்கருக்கு 56 கன்று.
56 கண்ணு. ஏன் நம்ம முக்கோண வடிவில் இந்த 30 அடி விடுறோம் அப்படின்னா, இது வந்து பார்த்தா தேங்காய் ஓலை பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ லென்த் இருக்குது, அந்த லென்த்துக்கு வந்து பார்த்தா கீழே வேரும் வந்து பார்த்தோன்னா அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குங்க.
ஆமா ஆமா. ஓ ஆ ஆ.
ஸோ ஏரியேஷன் ஒரு பக்கம் இருக்கணும், சேம் டைம் தேவையான சூரிய ஒளி இருக்கணும். அதனால வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய மகசூல் எடுக்கலாம். அந்த பர்பஸ்க்காக தான் முக்கோண வடிவில் நாம 56 கன்று ஏக்கருக்கு நட்டுட்டு இருக்கோம்.
ம். சரிங்க. இப்போ கன்று நட்டு இந்த உரம்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த உரம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாசம் இடைவெளியில எதுனா இருக்கா?
சார் நாம வந்து பார்த்தோன்னா ஆல்டர்னேட்டிவ் மந்த் ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் 3 மாதத்துக்கு ஒரு சார் கம்பல்சரி கொடுத்துடணும்.
3 மாசத்துக்கு ஒரு தடவை. அது எப்படி உரத்தை எப்படி போடணும்?
கம்பல்சரி கொடுக்கணும்.
அப்படியே
ஸோ இந்த உரம் இருக்குன்னா இந்த ஒரு இப்போ 3 வருஷம் செடி அப்படின்னா இந்த மரத்தோட எண்டு இந்த ஓலையோட முடிகிற வரைக்கும் வேறு இருக்குங்க.
ஓலை முடிகிற இடம்.
நம்ம காமனாக ஸ்ப்ரெட் பண்ணி காமனாக அந்த சுற்றி போட்டுட்டு வரணுங்க.
சரிங்க. அதுக்கு எதனா குழி எதனா எடுக்கணுமா? எதுவும் தேவையில்ல.
சரி, குழி தேவைக்கில்லைங்க.
அப்படியே எடுத்து தூவி விட வேண்டியது தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, அதுக்கப்புறம் உரம் கொடுத்துட்டீங்க. எத்தனை வருஷத்துக்கு இதே உரத்தை கொடுக்கணும்?
இது வந்து பார்த்தோன்னா நம்ம ஈல்டு இது சேம் உரம் தான், அதே உரம் தான். கொஞ்சம் ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதோட தேவை அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி அடிஷ்னலாக கொஞ்சம் கொடுப்பாங்க.
ஆமா, அதுக்கு தான் கேட்குறேன், என்ன அளவுன்னு கேட்குறேன்.
அது அளவு நிறைய இருக்குங்க.
அதுக்கு எதனா அளவு எதனா இருக்கா இது?
அகைன் ஒவ்வொரு ஃபார்மருக்கு வந்து பார்த்தோன்னா குவான்டிட்டியை பொறுத்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம். சரி, இதுல பூச்சி நோய் தாக்குதல்னு எதனா இருக்கா இதுல?
சார் பூச்சி நோய் தாக்குதல் அப்படின்னா நோயின்றது ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. பூச்சி வந்து பார்த்தோன்னா காண்டாமிருகம் வந்து இருக்கு இல்லையா, தேங்காய் வளர்த்து வந்து தேங்காய் மரத்தில் பார்த்துருப்பீங்க இல்லையா, காண்டாமிருகம் வந்து ரைனோசஸ் பிட்டில்னு சொல்லுவோம்.
ஆமா, கனவு இருக்க வேண்டும். ஆ,
அது வந்து பார்த்தோன்னா காமனாக தேங்காய் மரங்களை சுற்றி இருந்துச்சு அப்படின்னா வரதுதாங்க. ஏன்னா இது அதனோட ஃபேமிலி தான். பனை தென்னை அப்படின்னா அதுதான் அதில் அதே ஃபேமிலினால கண்டிப்பாக அது அட்ராக்ஷன் இருக்க தான் செய்யும்.
தண்ணியோட ஃபேமிலி.
அதனால வந்து பெரிய பாதிப்புலாம் இருக்காதுங்க.
சரி, அதை எப்படி நீங்க நிவர்த்தி பண்றீங்க?
நம்ம வந்து பார்த்தோன்னா இங்கே நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு அதில் ட்ராப்ஸ் வச்சிருக்கோம், அந்த ட்ராப்ஸ் வச்சு பண்ணிக்கலாம்.
ம்.
அதில் சேம் டைம் இயற்கை முறையிலையும் அதை கொள்றதுக்கான வழி நிறையா இருக்குங்க. சரிங்களா? சாதாரணமாக நம்ம நெல் கண்ணு நம்ம அரிசி கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அது நல்லா புளிக்க வச்சுனாவே அந்த ஸ்மெல்க்கு வந்து பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அட்ராக்ட் ஆகும். அதுலேயே வந்து உழ வச்சு நம்ம சாகடிக்கலாம். அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் நிறையா இருக்குங்க. இதனால எந்த பாதிப்பும் கிடையாது. நம்ம அதை பற்றி நம்ம ரொம்ப யோசிக்கவும் தேவையில்லைங்க. மக்கள் பயப்பட தேவையில்லை.
ரமேஷ் வந்து நான் தென்னையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த பாலினேஷன் இருக்கு அப்படின்ட்டு. இதுலயே அந்த பாலினேஷன்லாம் இதுல உண்டா?
மகரந்த சேர்க்கைங்கிறது எல்லா பூ காய்ச்சி வர்ற மரத்துலையுமே பூ செடியிலையுமே மகரந்த சேர்க்கை கம்பல்சரி இருக்கும். சரிங்களா? நம்ம மரத்துல வந்து பார்த்தோன்னா ஆண் பூவும் பெண் பூவும் ஒரே மரத்துல இருக்குங்க. சரிங்களா?
இந்த மரத்தோட இதுல மட்டும்
இந்த மரத்துல இதுல வந்து பார்த்தோன்னா கூன் வண்டு வீவில்னு சொல்லுவோம். கூன் வண்டு வந்து பார்த்தோன்னா மகரந்த சேர்க்கை பாலினேஷன், அந்த மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான தூண்டுதலா இருக்குங்க.
கூண் வண்டு இது.
ஆமா, கூன் வண்டு.
அதனால தான் நடக்குது. அது அப்போ அது பயிருக்கு தீமை செய்யறது கிடையாது அது.
அது வந்து பார்த்தோன்னா நம்ம பூச்சியை வந்து ரெண்டா பிரிக்கலாங்க. தீமை செய்யக்கூடியது, நன்மை செய்யக்கூடியது. இப்போ தேனீலாம் வந்து நன்மை செய்யக்கூடியது, கரெக்டுங்களா?
ஆமா, நன்மை.
அதே மாதிரி இந்த மாதிரி கூன் வண்டு வந்து பார்த்தோன்னா இந்த கிராப்புக்கு நன்மை செய்யக்கூடியது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இதுக்கு இருக்காது.
சரி, போன வீடியோ எனக்கு என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு ஏக்கர்ல வந்து 1 லட்சம் வருமானம் எடுக்கலாம் அப்படி. அந்த அளவுக்கு அதில் மகசூல் வருமா?
ஆமாம் ஆமாம்.
அதில்
ஒன்றும் இல்லைங்க, நான் உங்களுக்கு டைரெக்டாகவே காட்டுறேன். ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் எப்படிங்கிறது நீங்கள் சும்மா ஜஸ்ட் நீங்களே கால்குலேட் கூட பண்ணுங்க. சரிங்களா? இப்போ இதில் எத்தனை கொலை இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5
1 2 1 2 3 4, அந்த சைடு 5 6 7 8 10 11 12 இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் 12 இருக்குங்க. சரிங்களா? இப்போ ஆரம்ப காலத்துல 12 கொலை இருக்குங்க. சரிங்களா? ஒரு கொலை வந்து பார்த்தோன்னா ஆவரேஜாக ஒரு 10 கிலோ வச்சுக்கோங்க. இனிஷியல் ஸ்டேஜ் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. 10 கேஜி வச்சுக்கோங்க. ஒரு 3 வருஷம் ஒரு 10 கிலோ வச்சுக்கோங்க.
மூணாவது வருஷத்துல, 3 வருஷம் ஆயிருக்கு
சரிங்களா?
ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்துக்கு. இப்போ நமக்கு தெரியுதே 12 கொலை இருக்கு.
ஒரு கொலைக்கு
ஒரு கொலைக்கு வந்து பார்த்தா 10 கிலோ. இப்போ உங்களுக்கு கண் பார்வையில் 10 கொலை தெரியுது, 12 கொலை தெரியுது. கரெக்டுங்களா? இப்போ இந்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 12லேருந்து 18 கொலை வரைக்கும் வரும். ஏன்னா இப்போ பார்க்கவே உங்களுக்கு தெரியுது 12 கொலை தெரியுது. இன்னொரு கொலை அகைன் வந்து பார்த்தா பட்டை வெட்ட வெட்ட பார்த்தோம்னா மேலே வந்துட்டே தான் இருக்கும். சரிங்களா? 18 கொலை வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஆவரேஜா. இப்போ 4 வருஷம் 3 வருஷத்துல ஒரு கொலை 10 கிலோ, 18 கொலை 180 கிலோ, 143 மரம் ஒரு ஹெக்டருக்கு சொல்லியிருக்கேன். அப்படின்னா 143 மரம் இன்ட்டு ஒரு மரத்துக்கு 180 கிலோன்னு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவே 25 டன் வந்துருங்க ஆவரேஜா இந்த 4வது வருஷம் மரத்துலேயே. சரிங்களா? ஓகேங்க, நமக்கு அவ்வளோ வரல. சரிங்களா? 10 கொலை தான் இருக்கு அப்படின்னு கால்குலேட் பண்ண கூட எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 டன் 15 டன் வந்துருங்க ஆவரேஜா. அந்த அளவுக்கு தான் இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரூட் செட்டாக இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்க சொல்லுங்க, ஒரு ஏக்கருக்கு எப்படி ஒரு இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய் ஒரு டன்னுங்க.
17,000 ரூபா.
17,000 ரூபாய்.
17,000 ரூபா.
சரிங்களா? 17,300 ரூபாங்க. 17,300 ரூபாய் இருக்கும்போது நமக்கு எப்படி இல்லை ப்ராஃபிட் இல்லாமல் இருக்கும்? ஒரு ஏக்கருக்கு எப்படி 1 லட்ச ரூபாய் வராமல் இருக்கும்? நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. இது நம்ம மக்கள்கிட்ட டேரெக்டாகவே கேட்கலாம். சரிங்களா? வேற எந்த கிராப்லயாவது இந்த மாதிரி வந்து அஷ்யூர்டாக கொடுக்குறாங்களா? அஷ்யூர்டாக இதை ப்ராஃபிட் வாங்கிக்கிறாங்க, கொடுக்குறா வருதா, வாங்கிக்கிறாங்களா? இந்த ப்ரைஸ் கண்டினியூ ஐ மீன் சஸ்டைன் பண்ணி அகைன் லாங் டைம் இருக்குமா? அதெல்லாம் கேட்டிங்கன்னா கிடையாது. அதை நம்ம பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா 2037 வரைக்கும் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணிருக்கு கவர்மெண்ட். நம்ம இல்லை, கவர்மெண்ட் ஜிஓ பாஸ் பண்ணிருக்கு. 13,652 ரூபாங்கிறது அடிப்படை விலை. அதுக்கு மேலே வரதுல வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்கம் ஃபார்மருக்கு குறைஞ்சாலும் இதுக்கு கம்மியாக போக போகிறது இல்லை. மேலே வந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே எவ்வளோ மேலே போகுதோ அதுக்கேற்ற மாதிரி ஃபார்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ கிரியேட் ஆகுங்க.
சரி, ஓகே. இப்போ 2037க்கு மேலே போயிடுச்சுன்னா
அதுக்கு மேலே சார், அதாவது ஃபர்ஸ்ட் என்னோட தேவை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. palm oil வந்து பார்த்தோன்னா நம்ம பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் பாஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் இல்லை 15 வருஷம் 30 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு ஸ்கீமை பாஸ் பண்ணாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சியாக கண்டினியூ ஆகும். இப்போ சத்துணவு திட்டம்னு ஆரம்பிச்சாங்க, அது அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் திட்டம் கண்டினியூ ஆகி தானே இருக்கு, நிப்பாட்டல இல்லை. அந்த மாதிரி இது முக்கியமான ஒரு சத்துணவுக்கு முக்கியமான ஒரு பொருளே மூலப்பொருளே சமையல் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி நம்ம அதை வந்து ஸ்டாப் பண்ண, ஆமாம் ஆமாம், அப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி சடனாக நம்ம ஸ்டாப் பண்ண முடியும்?
ஆமாம், இதுக்கே தேவை சார். அவங்க ரேஷன் கடையில palm oil தான் கொடுக்குறாங்க சொன்ன மாதிரி.
ஸ்டாப் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகி தான் இருக்கும். கண்டினியூ தான் பண்ண முடியும், வேற நிப்பாட்டுறதுக்கான வழியெல்லாம் கிடையாதுங்க.
சரி, இப்போ அறுவடை அப்படின்னும் போது அறுவடை பண்ணி எப்படி ஒரு விவசாயி இதை அறுவடை?
ஸோ அறுவடை பண்ணுறது வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன பயிராக இருக்கும்போது விவசாயி தன்னாவே பண்ணிக்கிறாங்க, சரிங்களா? அது ஈஸியாக தான் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம போன வீடியோவில் காமிச்சிருப்போம், ஈஸியாக பண்ணிக்கலாம். பெரிய பெரிய மரத்துக்குலாம் வந்து பார்த்தோன்னா நாமளே விவசாய நம்ம ஹார்வெஸ்டர் நம்ம வேலைக்காரங்களை அனுப்பிச்சிட்டு அவங்களே வந்து பார்த்தோன்னா பழத்தை எடுத்து கொடுக்குறதுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு என்ன ஃபெசிலிட்டி நம்மளே பண்ணிட்டு இருக்கோம். கோத்ரேஜ் நாங்களே பண்ணி கொடுத்துருக்கோம்.
அப்ப அறுவடை நீங்களே வந்து அறுவடை பண்ணிக்கிறீங்க பெரிய மரமா இருந்தா?
பெரிய மரமாக இருந்தாலும் சரி, சின்ன மரமாக இருந்தாலும் நாங்களே லேபர் அனுப்பி அறுவடை பண்ணி வண்டியும் கூட எடுத்துக்கிறோம். வண்டியை அனுப்பிச்சு நாங்கள் பழத்தை எடுத்துக்கிறோம்.
சரி, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்பனை.
ம்
விற்பனைக்கு முன்னாடி என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த பயிரால, அதான் இந்த பயிர் இருக்குன்னா அதெல்லாம் விலங்குகளால தாக்குதல் இருக்கும். இப்போ பூச்சி நோய் வந்து கம்மி தான் அப்படின்றீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ விலங்குகளால அது தாக்குதல் எதனா வந்து திருட்டு பயம் எதனா இதுல உண்டா? அதுல
ஒன்றும் கிடையாது சார். இந்த palm oil பழத்தை டேரெக்டாக எடுத்து சாப்பிடலாம் முடியாது. ஸோ இதை ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம மக்களால் சாப்பிட முடியும்.
அப்போ
ஸோ வந்து திருடினே போனால் கூட அந்த பழத்தை வந்து அவங்களால ஒன்றும் உபயோகமே கிடையாது.
சாப்பிட முடியாது,
அதிகபட்சம் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்ககிட்ட இருந்து கொடுக்கலாம். எங்ககிட்ட இருந்து கொடுத்தா நாங்கள் சொல்கிறோம், நீ எங்கே பார்த்து எடுத்துகிட்டு வந்தோம்னு நாங்களே கேட்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 100% 1000% நம்ம அடிச்சு சொல்லலாம், திருட்டு பயம் கண்டிப்பாக கிடையாது.
திருட்டு பயம் கிடையாது. அப்போ விலங்குகளாலையும் பிரச்சனை இல்லை, திருட்டு பயம்
விலங்குனாலும் பிரச்சனை கிடையாது, திருட்டுத்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம பெரிய பெரிய நிலம் வச்சிருக்காங்க இல்லையா, இப்போ மாங்காய் போட்டிருப்பாங்க, கொய்யா போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு தேங்காய் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, சார் என்னோட வீடு வந்து பார்த்தோன்னா 10 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கு. என்னோட நிலம் வந்து பார்த்தா 40 ஏக்கர் இருக்கு, 30 ஏக்கர் இருக்கு. அந்த பக்கத்துல நான் லாஸ்ட்ல வந்து பார்த்தோன்னா கொய்யா போட்டிருக்கேன். கொய்யா நான் அறுவடை பண்றதே இல்லை சார், அறுவடை பண்ணலான்னு பார்க்குவேன் நாளைக்கு, இன்னைக்கு பார்த்து நைட்டோ நைட்டாக காணாம போயிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு பயம் இதில் கிடையவே கிடையாது. தேங்காய் போட்டாலும் கிடையாது, தேங்காய் போட்டா இருக்கும், மாங்காய் போட்டா இருக்கும். ஆனால் நம்ம palm oil போட்டால் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை கிடையாது. அது ஒரு அட்வான்டேஜ்.
பெரிய அட்வான்டேஜ், பெரிய பெரிய விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அட்வான்டேஜ்.
சரிங்க, இப்போ விற்பனை வந்து நீங்களே எடுத்துக்கிறேன் அப்படின்றீங்க.
ஆமாம் சார்.
இப்போ காசு அப்படிங்கும்போது விவசாயிக்கு எப்படி காசு வரும்?
சார் அதாவது நமக்கு பழம் வெட்டி இன்னைக்கு கொடுத்தாங்கன்னா கொடுத்ததுலேருந்து அடுத்த 15 வேலை நாட்களில் டேரெக்டாகவே விவசாயியோட அக்கௌண்ட்டுக்கு கோத்ரேஜ் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் போட்டுரும்.
ம்.
அதிகபட்சம் 15 நாள், மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா முன்னாடி கூட போட்டுருவாங்க. ஸோ அதிகபட்சம் வேலை நாட்கள் சொல்கிறேன், சரிங்களா?
ம்.
மாதத்துக்கு வந்து 2 அறுவடை பண்ணுறோங்க. 2 அறுவடை 15 நாள் 15 நாள்லாம் கொடுத்துருவோம் நம்ம
எத்தனை வருஷத்துக்கு எத்தனை தடவை அறுவடை இது?
சார். அதாவது மாதத்துக்கே 2 தடவை சார்.
மாசத்துல
அப்படின்னா 12 மாதம்னா 24 டைம் குறையாம நம்ம வருஷம் ஃபுல்லாக அறுவடை பண்ணுவோம் சார்.
வருஷம் ஃபுல்லா அறுவடை அது. அப்போ வருஷம் ஃபுல்லா காசு பார்க்கலாம்.
வருஷம் நீங்கள் சேலரி எப்படி வாங்குறீங்க? சேலரி மாதத்துக்கு ஒரு டைம் தான் சார் வாங்குவீங்க. நம்ம palm oil நட்டவங்களை போய் பாருங்க, 15 நாளுக்கு ஒரு டைம் வந்து பார்த்தோன்னா கோத்ரேஜ் கம்பெனி வந்து பணம் வரவு வைக்கப்பட்டதுன்னு சொல்லி கம்பல்சரி வந்திருக்கும்.
16.
அதனால வந்து பார்த்தோன்னா அதை பற்றி ஃபார்மர் யாரும் வரி பண்ண தேவையில்லை சார்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இது ஒரு 3 வருஷம் நட்டு ஒரு 3 வருஷத்துல தண்ணி எப்படி, தண்ணி அவ்வளோ அளவுக்கு அதிகமாக தேவை?
சார் நீங்கள் நெல் பயிரெலாம் பண்ணுறீங்களே, நெல் பயிர் நடுறதுல 3ல் 1 பங்கு இருந்தாலே நம்ம palm oil சூப்பராக உற்பத்தி பண்ணலாம்.
எல்லா மண்ணுக்கும் வரும்.
எல்லா மண்ணுக்கும் வரும் சார். டிபெண்ட் அப்பான் வந்து சாயில், அதோட பிஹெச்ன்னு சொல்லுவாங்க. அதை கூட வந்து பார்த்தோன்னா மேனேஜ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நமக்கு நிறைய இருக்குது சார். அதை பற்றி நம்ம ஒரி பண்ண தேவையில்லை சார். இப்போ வந்து பல சிலர்லாம் வந்து பார்த்தோன்னா கலர் மண்ணெல்லாம் சொல்கிறாங்க, சிலர் வந்து பார்த்தோன்னா சிமெண்ட் மண் மாதிரி பவுடர் மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுக்குமே நாங்கள் புதுசு புதுசாக நாங்கள் இடத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபார்மர் வந்து பார்த்தோன்னா இந்த குழி எடுக்கிறாங்களே சார், அதை சுற்றி வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன சின்ன வண்டி டிப்பர் இருக்குங்களா, அதில் வந்து பார்த்தோன்னா செம்மண் கொட்டை சொல்லிட்டு அதில் ஆர்கானிக் மேட்டரை இம்ப்ரூவ் பண்ண சொல்லிட்டு அதில் கண்ணு நட்டு அதில் நல்லா ஈல்டுலாம் வர வச்சிருக்கோம். அதை நாங்கள் லைவாக பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன மண்ணுனாலும் இருக்கலாம், அந்த மண்ணை நாங்கள் எங்ககிட்ட ஒரு சான்ஸ் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கு எதுவும் பண்ண வேண்டாம். உங்களோட வாழ்க்கை தரத்தை நீங்கள் முன்னேற்றத்துக்கு நாங்கள் ஒரு ஐடியா கொடுக்குறோம். சரிங்களா? சொல்லுங்க சார்.
சரிங்க ரமேஷ், அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எல்லா மண்ணுக்கும் வரும், தண்ணி பிரச்சனை கிடையாது, பூச்சி நோய் தாக்குதல் அவ்வளோ கிடையாது, விலங்குகளால பிரச்சனை கிடையாது, திருட்டு பயம் கிடையாது, விற்பனை பிரச்சனை இல்லை, வருஷம் ஃபுல்லாக வருமானம்.
ம். தண்ணி பிரச்சனை கிடையாது, கிடையாது, கண்டிப்பாக கிடையாது, கிடையாது சார். கண்டிப்பாக, கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
மாசம் 2 நாள், வருஷம் அதான் மாசத்துக்கு 2 தடவை வருமானம், வருஷத்துக்கு 24 தடவை, வருஷத்துக்கு 24 தடவை தானே 12 24 தடவை வந்து வருமானம் எடுக்கிற ஒரே பயிர் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே இதுதான் நினைக்கிறேன்.
வருஷம். ஆமாம், வருஷம் ஃபுல்லாக. ஆமாம் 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 சார், 24. கண்டிப்பாக சார். palm oil மட்டும் தான்.
உலக பத்தி தெரியல, இந்தியாவிலே வந்து
கண்டிப்பாக சார். சார் இந்தியாவில் இதானதோட ஏன் இந்திய கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது தான் மேட்டர். இப்போ மற்ற பேருக்குலாம் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டே கிடையாது. ஆனால் இந்த பேருக்கு இவ்வளோ சப்போர்ட் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, இதனால நாட்டுக்கே வளர்ச்சி இருக்கு. அதாவது நம்ம இம்போர்ட் அவ்வளோ பண்ணோம் இல்லைங்களா, இந்த எடிபிள் ஆயில் எவ்வளோ இம்போர்ட் பண்ணுறோமோ அதை குறைக்கணும் அப்படின்னா நம்ம இங்கே விளைச்சலை அதிகப்படுத்தணும். விளைச்சலை அதிகப்படுத்தினா நாட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம 1 லட்ச ரூபாய் கொடுத்து நம்ம வெளிநாட்டில் வாங்குறது, நம்ம விவசாயிகள் மூலமா 1 லட்ச ரூபாய் உற்பத்தி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி திறன் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா வேலைகளுக்கு நம்ம நாட்டில் காசு கொடுத்துருக்கலாம், அகைன் வந்து பார்த்தீங்கன்னா உரத்தை நம்ம நாட்டில் வாங்கியிருக்கலாம், நம்ம நாட்டில் நீர்ப்பாசனத்தை முன்னெடுத்துருக்கலாம், எல்லாத்துலையுமே வளர்ச்சி ஆகும். சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது நல்ல குவாலிட்டியை நம்மளும் எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இதை தொடர்ச்சியாக நமக்கு தேவையான எத்தனை வருஷம் தேவையோ அத்தனை வருஷம் எடுத்துக்கலாம். அதே நம்ம வெளிநாட்டில் வாங்குறோம் அப்படின்னா இன்னைக்கு வாங்கினா திரும்ப அடுத்த மாதம் வாங்கணும், திரும்ப அதுக்கு அடுத்த மாதம் வாங்கணும், திரும்ப அதுக்கு அடுத்த மாதம் வாங்கணும். இப்போ நம்ம பெட்ரோல் டீசல் அப்படி தான் வாங்கிட்டு இருக்கோம். அதை வந்து பார்த்தோன்னா பெட்ரோல் டீசல் அகேன்ஸ்டாக எடிபிள் ஆயிலும் வாங்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி வாங்கிட்டு இருக்கோம். அந்த எடிபிள் ஆயிலை நம்ம எப்படியாவது இம்போர்ட் பண்ணுறதை குறைக்கணுன்றது தான் தமிழ்நாடு இந்தியாவோட நோக்கமே. சரிங்களா? அதுக்கான ஏற்பட்ட ஒரு திட்டம் தான் national mission on edible oil, தேசிய எண்ணெய் பனை சமையல் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றது. சரிங்களா? அந்த திட்டத்துக்குள்ள தான் வந்து பார்த்தோன்னா மக்கள் நிறைய பேர் பயன்பட்டு இருக்காங்க. ஸோ இப்போ உங்களோட வியூவர்ஸ் பார்க்குற மக்களும் பயன் பெறணுன்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் டைம் எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு சொல்ல வேண்டியது உங்களோட கடமை. கண்டிப்பாக இந்த தெளிவான உண்மையை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க.
சரி, ஓகே. இவ்வளோ நேரம் வந்து நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தாங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இலவசமாக கண்ணு தராங்க, இலவசமாக உரம் தராங்க, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு காசும் தராங்க. அதாவது வருஷத்துக்கு 10,500 வந்து 3 வருஷத்துக்கு 10,500 10,500 10,500 தராங்க. வாங்கிக்கிறத அவங்களே வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு பலனை வந்து விவசாயிகள் வந்து கண்டிப்பா வந்து அனுபவிக்கணும். ஏன்னா வந்து நிலத்தை சும்மா வச்சுட்டு இருக்காதீங்க. சும்மா இருக்கிறதோட இந்த மாதிரி பயிர்கள் பண்ணி உட்காந்த இடத்துல வருமானம் எடுக்கலாங்க. மாசத்துக்கு 2 தடவை சம்பளம் தர பயிர்னு பாத்தீங்கன்னா இந்த palm oil பயிர் தான். எல்லாரும் வந்து நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி ரமேஷ்.
Thank you, thank you sir.
இந்த பண்ணையில வேலை செய்யற நம்ம ரகு ஐயா வந்து கேட்டு ஒரு சில தகவலை வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன்.
Thank you. Okay okay, thank you, thank you.
நன்றி
சரி, ஓகே, thank you.
ஐயா. வணக்கங்க ஐயா. உங்க பேர் ஒரு சொல்லுங்க.
ரகுராம், பிஎஸ் பாளையம்.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் ஐடிஐ முடிச்சேன்.
ஐடிஎம் முடிச்சோன்னா விவசாயத்துக்கு வந்துட்டீங்க.
விவசாயத்துக்கு வந்து
இங்க வந்து இந்த பண்ணைக்கு வந்து எத்தனை வருஷம்?
10 வருஷம்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தீங்க. சரி, ஓகே. இது மொத்தம் எத்தனை ஏக்கருங்க? இது 80 ஏக்கர்.
80 ஏக்கர்
80 ஏக்கர்ல என்னென்ன பயிர் பண்ணிட்டு இருக்காங்க?
palm oil பண்ணியிருக்கோம். இன்டர் கிராப்பாக வந்து மல்லி, குண்டு மல்லி, காக்கட்டான் பண்ணியிருக்கோம்.
இந்த 80 ஏக்கர் அவ்வளோதான் பண்ணியிருக்கீங்களோ? வேற எதுவும் பயிர்
ஆமாம், வேறு எதுவும் பண்ணல. தென்னந்தோப்பு இருக்குது கொஞ்சம்.
palm oil.
வாழை பண்ணிருக்கீங்க.
ம்.
இத்தனை ஒரு 5-6 காப்பி பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ நம்ம இந்த வீடியோல வந்து palm oil பத்தி பார்ப்போம். palm oil இது நட்டு எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
3 வருஷம் ஆகுது.
3 வருஷம். இதுக்கு முன்னாடி என்ன இந்த நிலத்துல என்ன பயிர் பண்ணிட்டு இருக்கீங்க?
இதில் வந்து சவுக்கை போட்டிருந்தோம். அப்புறம் வந்து கரும்பு போட்டிருந்தோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு ஆள் பற்றாக்குறையினால இது palm oil வந்திருக்கோம். வேறு ஒன்றும்.
ஆள் பற்றாக்குறை தான் இந்த பயிருக்கு மாதிரி. இந்த பயிர் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது முதல்ல?
ஆமாங்க, ஆமாம். அந்த கோத்ரேஜ் கம்பெனிலேருந்து எங்களுக்கு இது பண்ணாங்க. அதை வச்சு
அதை வச்சு நட்டுங்க. சரி, இப்போ இந்த கண்ணில் எத்தனை ஏக்கர் இது பண்ணியிருக்கீங்க?
80 ஏக்கரில் பண்ணியிருக்கோம்.
80 ஏக்கர்லையும் பண்ணியிருக்கீங்க. 80 முழுக்க பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம்.
அதை 80 ஏக்கர்ல பண்ணியிருக்கீங்க. ஒரு ஏக்கர்ல எத்தனை கண்ணுங்க இது?
56 கன்று
56 கண்ணு. எவ்வளோ இடைவெளியில நட்டுருக்கீங்க?
30 அடி.
சரி, கண்ணு எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
விழுப்புரத்தில் அவங்க தான் மானியத்தில் கொடுத்தாங்க.
யார் கொடுத்தாங்க?
கோத்ரேஜ் கம்பெனி.
கண்ணுக்கு காசு எதுவும் கிடையாது, சப்சிடி தான் கொடுத்தாங்க.
அதான் சப்சிடியில் கொடுத்தாங்க.
சரி, இது நட்டு எத்தனை வருஷம் ஆகுது?
3 வருஷம் ஆகுது.
3 வருஷம். எப்படி தெரியுதுங்க உங்களுக்கு?
நல்லா தான் இருக்குது, க்ரோத்தில் நல்லா தான்
இதில் பூச்சி நோய் தாக்குதல்லாம் உண்டா அதில்?
இருக்குது.
அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க?
அது ஒரு ட்ராப்புன்னு வச்சு அதில் வண்டு விழுது நைட்டில், அதுக்குன்னு ஒரு இது வச்சு அது வந்து ஒரு 45 நாளைக்கு மட்டும் அந்த மருந்து வேலை செய்யுது. அதுக்கப்புறம் திரும்ப மாற்றி போடணும்.
இதில் மகசூல் எடுத்திருக்கீங்களா?
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைமு.
இதான் முதல் தடவை.
ம்.
சரிங்க. இதனால் நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. பசுமை சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
வணக்கம்.